இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில்தான் இருக்கிறது என்றார் தேசத்தந்தை மகாத்மா காந்தி. அந்த இதயங்களை தேடி ஊராட்சி தோறும் உணர்வு பூர்வமான பயணம் நடத்தி பல உள்ளங்களை வென்றிருக்கிறார் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின். திருவாரூர் மாவட்டம் புலிவலத்தில் கலைஞரை உங்களின் உருவில் காண்கிறோம் என மக்கள் உருக, என்னுடைய உருவில் மட்டுமல்ல நம் ஒவ்வொருவர் உருவிலும் கலைஞர் வாழ்கிறார் என அவர் நெகிழ ஆத்மார்த்தமாக ஆரம்பமானது ஊராட்சி சபை. இயற்கையால் ஏற்பட்ட இடர்கள், அரசுகளின் அலட்சியத்தால் அடைந்த துன்பங்கள் அனைத்தையும் மக்கள் கண்ணீர் மல்க கூறினர்.
அதாவது பிள்ளைங்களுக்கு சைக்கிள் கொடுக்கணும்னு சொன்னாங்க, ஐயா தான் சொன்னாங்க. அது இவ்வளவு நாளா கொடுக்கல. பஸ் பாஸ் இல்ல, பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு பஸ் பாஸ் இல்ல. அந்த பஸ் பாஸ் இன்ன வரைக்கும் இல்லாம நான்லாம் ரொம்ப அன்னன்னைக்கு தினக்கூலி வேலைக்கு போய் தான் நான் பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கேன். இன்னைக்கு டெய்லி ஒரு நாளைக்கு 50 ரூபா பஸ் பாஸ் கொடுத்து விட வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐயா கலைஞர் ஆட்சியில இருந்த தொகுப்பு வீடு நிறைய கட்டியிருக்கு, அது பழுதடைஞ்சிருக்கு. அது கேட்டா ஒரு நேரம் தான் நாங்க செஞ்சு கொடுப்போம், அப்புறம் நீங்க தான் செஞ்சுக்கணுங்கிறாங்க. நாங்கெல்லாம் செஞ்சுக்கிற மாதிரி இருந்தா ஏன் அரசாங்கத்துல கையேந்திரோம்? ஓட்டு போடுறது ஒவ்வொருத்தரோட வாக்காளரோட உரிமைன்னா நாங்க கேட்டு வாங்குறது எங்களோட கடமை. அதனால யார் வந்தாலும் நான் கேட்பேன். அது போல ரோடு வசதி இல்ல அரசியல். அங்க ஐயா கலைஞர் ஐயா இருந்தப்போ போட்ட ரோடு தான் இது வரைக்கும் புலிவலத்துல ரோடு இல்ல. திடீர்னு பார்த்தா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு கப்பிய கொட்டினாங்க, கிராவல் கொட்டினாங்க, மழையும் வந்துருச்சு, கரைஞ்சு போயிடுச்சு, அதோட நிப்பாட்டிட்டாங்க. எங்களுக்கு மறுபடியும் ரோடு வசதி, ஆரம்ப சுகாதாரம் இல்ல. அது போல தனிநபர் இல்ல கழிவறை எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, இங்க கணக்கெடுத்திருக்காங்க, சில வீட்டுல இல்ல. அது மட்டும் இல்லாம பொதுவான ஒரு சுகாதார கட்டணம் எங்களுக்கு முக்கியமா வேணும்.
இதுல வந்து இன்னும் சொல்ல போனீங்கன்னா புலிவளத்துல வந்து இந்த நெல் ஒரு ஓரளவுக்கு நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா திருவாரூர்ல நம்ம தலைவர் ஐயா முதலமைச்சராக இருந்ததுனால, இது அவர் ஊருங்கிறதுனால தான் நாங்க இது வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வேற எந்த உதவிகளும் வந்தாலும் அவங்க முதலமைச்சர் அவங்களுடைய ஊருங்கிறதுனால எங்களுக்கு எந்த உதவி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்லணும்னா மக்களுக்கு எங்களுக்கு வந்து பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கம்மி, வாழ்வாதாரம்லாம் இழந்துட்டோம். அதனால மகளிர் குழு நிறைய பேர் இருக்காங்க, 2500 பேர் இருக்காங்க. எல்லாரும் கடன் சுமையில இருக்காங்க, தொழில் கிடையாது. 100 நாள் வேலை வாய்ப்பு வந்து வாரத்துக்கு 4 நாள் 3 நாளா இருந்து இப்ப 2 நாள் 1 நாளா வந்துருச்சு. பிரிச்சு கொடுத்த ஒன்றும் செய்ய முடியல. தயவு செய்து ஆண்டு முழுவதும் 100 நாள் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிற நிலைமையை நீங்க முதலமைச்சரா வந்தோன்னா செய்யணும். இல்லையா எங்களுக்கு ஒரு 1000 மகளிருக்கு ஒரு தொழிற்சாலையில வேலை செஞ்சு ஒரு வருமானத்துக்கு ஏழை பெண்கள் பிள்ளைகள் கஷ்டப்படாத அளவுக்கு ஒரு தொழிற்சாலை அமைச்சு கொடுக்கணும்னு இந்த சமயத்தில் உங்கள்கிட்ட நன்றி உணர்வோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிம்மா, நன்றி.
இங்கே இருக்கிற குளத்துக்கு வடிமடை கொள்ளுமடை எல்லாம் அடைச்சிட்டாங்க. இந்த கஜா புயலில் 5 நாள் கரண்ட் இல்லாதப்ப மக்கள் குளிக்கவே ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்போதான் குளத்தினுடைய அவசியம் எங்களுக்கு புரிஞ்சுது. நீங்கள் முதல்வராக வந்த உடனே அதுக்கு தனியாக ஒரு மந்திரியை போட்டு அனைத்து நீர்நிலைகளையும் சீர் செய்து கொடுக்குமாறு தயவு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
திருவாரூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் வெளியேறுவதற்காக ஒரு வழியும் உள்ளே போர்வதற்காக ஒரு வழியும் இருக்கும். சில சுயநலவாதிகளின் கையூட்டல் காரணமாக வழிகள் அடைக்கப்பட்டு நோயாளிகள் நோய் தீர்க்க வர வேண்டுமே தவிர நோய்பட்டு உள்ள வராத நிலையில் அதன் சுவர்களை எல்லாம் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த சுவர்களை உடனடியாக திறந்து நாலாபுறமும் உள்ள மக்களும் அந்த ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடிய நிலைமையை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும்.
நாங்கள் வந்து ரொம்ப அந்த புயலில் வந்து ரொம்ப நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு ஒருத்தரும் மனுஷன் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரவங்க முடியாதவங்க. இந்த ஈவ வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு என் ஓடு என் லெட்டின்னு எல்லாம் பிரிஞ்சு போயிட்டு, சரி உனக்கு நான் எழுதிக்கிறேம்மான்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு எந்த பயனும் எந்த காரணமும் வரல, ஒண்ணுமே தெரியவே வரல. 100 நாள் வேலை 4 நாளைக்கு கொடுக்குறாங்க, 4 நாள் நிப்பாட்டிடுறாங்க. அந்த காசு கூட சரியா வரமாட்டுது. இந்த 100 நாள் காசு 4 நாள் செய்யற காசு சரியா வரமாட்டுது. அது என்னன்னு கேட்டாக்கா அங்க போய் கேட்டுங்க, எங்கள்கிட்ட சொன்னதை தான் நாங்க செய்வோம் அப்படின்னு எல்லா பேருமே சொல்றாங்க. எங்க போய் கேட்டாலும் ஒண்ணு கூட எங்களுக்கு வசதியே கிடையாது. இந்த கோயில்ல வந்து எங்க ஐயா தான் வந்து எங்களை வந்து பாதுகாத்து எங்களுக்கு வழி நடத்தி அந்த இருட்டுலையும் இந்த மழையிலையும் தண்ணிலையும் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சு இன்னைக்கு நாங்க இருக்கிறோம்.
அவர்களின் பிரச்சனைகளை உன்னிப்பாக கேட்டுக்கொண்ட மு.க.ஸ்டாலின் உங்களின் துன்பங்களுக்கு திமுக ஆட்சியே முற்றுப்புள்ளியாக இருக்கும் என கூறியதும் மக்கள் நம்பிக்கையோடு நன்றி தெரிவித்தனர்.
நீங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறீங்க, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு இருக்கோ இல்லையோ, இப்போ அதிகமாக உங்களுக்கு தான் அதிக நம்பிக்கை இருக்குது. அது நல்லா நான் பார்க்குறேன். இது இந்த புலிவலம் பகுதியில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களுமே அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக எந்த நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து நான் என்னுடைய கடமையை ஆற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ நம்ம ஆட்சியில் இல்லை, திமுக பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இல்லை. ஆட்சியில் இல்லாத நேரத்திலேயே நீங்களாம் மறந்துருக்க மாட்டீங்க, புயல் வந்த உடனே முதல்ல வந்தது திமுக தான், நான் தான் வந்தேன். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அங்கங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள் எல்லாம் திமுக சார்பில் என்னென்ன பணிகள் எல்லாம் செஞ்சாங்க. அதாவது அவங்க சக்திக்கு மீறி பல விஷயங்களை செஞ்சு கொடுத்தோம். ஆகவே நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுடைய கனவு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நிறைவேறுகிற போது அது நிறைவேற்றப்படும்.
பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் உங்களுடன் கைகுலுக்க வேண்டும் என்ற தனது ஆசையை கூறி முடிப்பதற்குள் அவரது கைகளை பற்றி கொண்டார் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின். அவரை போன்றே மற்றொரு மாற்றுத்திறனாளி பெண்ணும் சிறிது நேரம் அவரிடத்தில் மனம் விட்டு பேசினார். அங்கிருந்து தஞ்சை மாவட்ட மக்களை சந்திக்க செல்லும் வழியில் நெய்வாசல் கிராமத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக டீ கடையில் அமர்ந்து தேநீர் அருந்திய திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் அங்கிருக்கும் மக்களின் குறைகளையும் கேட்டறிந்தார். தஞ்சை மாவட்டம் மாதக்கோட்டையிலும் ஊராட்சி சபை கூட்டம் உற்சாகத்தோடு தொடங்கியது. மகளிர் அதிகமாக கூடியிருந்தனர். தொலைக்காட்சி தொடர்களை தவிர்த்துவிட்டு என்னை பார்க்க வந்த உங்களுக்கு நன்றி என அவர் தெரிவிக்க கூட்டமே சிரிப்பால் ஆர்ப்பரித்தது.
பெண்கள் வந்து இங்கே சீவி சிங்காரிச்சு இங்கே வந்து உட்காந்துருக்கிறீங்கன்னா எவ்வளோ ஆர்வத்தோடு வந்திருக்கீங்க. இந்த காட்சியை பார்க்கும்போது இது ஏதோ கட்சி நடத்தக்கூடிய நிகழ்ச்சியாக கூட நீங்கள் வரல, ஏதோ நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மங்களகரமான நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு போகணும், நம்ம புள்ள வருது, கலைஞருடைய புள்ள வருது, நம்மளுடைய மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய தலைவருடைய புள்ள வருது. அதுவும் தலைவருடைய மறைவுக்கு பிறகு அவர் வகித்து வந்த அந்த தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நம்ம ஊருக்கு வருது அப்படிங்கிற அந்த உணர்வோடு நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. வீட்டில் இப்போ டிவியில் என்ன சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கோ அதெல்லாம் கூட புறக்கணிச்சிட்டு வந்திருக்கிறீங்கன்னா இந்த கட்சியின் மீது எங்கள் மீது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை தான் இதெல்லாம் காட்டுது.
அரசுகளால் தாங்கள் அனுபவிக்கும் பல கஷ்டங்களுக்கு மத்தியிலும் தங்களை நேரில் காண வந்த தலைவரை வாழ்த்தி பாடல்களை பாடி மகிழ்ந்தனர் மாதக்கோட்டை பெண்கள்.
புதிய ஆண்டிலே நாம் புதுமை காணுவோம், புதிய வாழ்விலே அன்பு இனிமை காணுவோம். இறையரசின் வழியிதே, இறையரசின் வழியிதே. புதிய ஆண்டிலே நாம் புதுமை காணுவோம், நாம் அனைவரும் புதுமை காணுவோம்.
நேர்மையுள்ள கட்சி தாங்க, உண்மையான தலைமை தாங்க. நேர்மையுள்ள கட்சி தாங்க, உண்மையான தலைமை தாங்க. சூரியன் கட்சி தாங்க, நம்ம தளபதியா கட்சி தாங்க.
சூரியன் கட்சி தாங்க, நம்ம தளபதி ஐயா கட்சி தாங்க. இது என்றும் ஊழலை உழைக்க புறப்பட்ட சூரியன் கட்சி தாங்க.
எங்க கிராமத்துல இளைஞர்கள், இளம் பெண்கள் நிறைய அதிக படிப்புள்ளவர்கள் படித்து கொண்டு அரசு வேலைகள் கிடைக்காம அவரவர்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது வயதானவர்களுக்கு இந்த ஓஏபி பணங்கள் கிடைக்கவில்லை. அவர்களும் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ கஜா புயல்னால எங்களுக்கு 6000 கட்டை வாழைக்கட்டை சாஞ்சிருச்சு. இதனால எங்களுக்கு இந்த வருஷம் வந்து இந்த பள்ளி கடன் கூட ஸ்கூலுக்கு பணம் கட்ட முடியலை. ஆனாலும் வர்றாங்க, பார்க்குறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு இன்ன வரைக்கும் நிவாரணம் கிடைக்கல. அதுக்கடுத்து 3 வருஷமாக கரும்பு போட்டோம், இன்ன வரைக்கும் நிலுவைத் தொகை கிடைக்கவே இல்லை.
மதுக்கடையை நீங்க ஒழிக்கணும். மதுக்கடையை ஒழிச்சாதான் எல்லா கிராம மக்களும், பாமர மக்கள் இருந்து அனைத்து மக்களும் எல்லாருமே ரொம்ப கெட்டு ரொம்ப கஷ்டப்படுறது இந்த மதுக்கடையில தான் சார். மதுக்கடையை வந்து அரசுடைமை ஆக்கிறாங்க. கல்வியை தான் சார் முதல்ல அரசுடைமை ஆக்கணும். நீங்க கல்வியை அரசுடைமை ஆக்கிட்டு மதுக்கடைகளை ஒழிச்சு மதுவை ஒழிச்சு இந்த போதையை அழிக்கணும்னு உங்களை கெஞ்சி மன்றாடி கேட்கிறேன் சார்.
ரேஷன் கடையில் வந்து ஒருத்தவங்க இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த பொருட்களுமே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அவங்கெல்லாம் பிள்ளைங்களால் கைவிடப்பட்டவங்களாகவும் யாரும் ஆதரவு இல்லாதவங்களா அவங்களாம் தான் இருக்காங்க. கண்டிப்பாக அந்த ஒருத்தவங்களுக்கு தான் முக்கியமாக நம்ம பொருட்களை கொடுக்கணும். ஏன்னா அவங்க மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க வந்து பொருட்களை வாங்க முடியாமல் எங்களுக்கு ஒரு கார்டு இருக்க ஒரு நபர் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு தரமாட்டேன்றாங்கன்னு நிறைய பேர் கோரிக்கை வைக்கிறாங்க ஐயா.
கஜா புயலுக்காக நாங்கள் நிவாரணம் வந்தீங்களா? இப்போ எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, உண்மையாவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கல. அரசியல்வாதிகள் வந்து பாதி எடுத்துக்கிட்டாங்க. இல்லை விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார் அவங்கவுங்களுக்கு சொந்தக்காரங்க, யார் அப்படி பார்த்து கொடுத்துருக்காங்க. உண்மையாக நாங்கள் பாதிக்கப்பட்டு 88 பேர் மனு எழுதியிருக்கோம். அவங்க நேராக வந்து ஆர்ஐ 32 பேருக்கு பார்த்தாங்க, இன்னும் எங்களுக்கு அது கொடுக்கல. இதுக்காக நான் விஏஓ போய் பார்த்தா தாலுகா ஆஃபீஸ் போக சொல்கிறாங்க. தாலுகா ஆஃபீஸுக்கு போனால் இல்லைம்மா இன்னும் உங்களுக்கு விஏஓ உங்களுக்கு பாஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதே மாதிரி நான் பார்த்தீங்கன்னா கை குழந்தைய வச்சிருக்கேன். இதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு இதுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒரு தண்ணிக்காக இருந்தாலும் சரி, எந்த போராட்டமாக இருந்தாலும் அலைஞ்சிட்டு இருக்கோம். உங்களை நேரடியாக பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இதை நான் சொன்னேன். யாருன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசுல 1500 கோடி இப்போ கூட வாங்கினாங்க கஜா நிவாரணத்துக்காக. ஆனால் இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சேர்ந்துச்சானா சேரல. அப்போ இந்த பணமெல்லாம் எங்க போகுது?
மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, சர்க்கரை ஆலையில் கரும்பு போட்ட விவசாயிகளுக்கு 2 வருஷமாக நிவாரணத் தொகை வழங்கவில்லை. இதை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். நன்றி.
எங்கள் கிராமத்தில் வந்து வீபா ஆரையெல்லாம் வந்து பார்த்தாங்க. எல்லா வீடும் இடிஞ்சு கிடக்குது. 4 வீட்டுக்கு தான் கொடுத்தாங்க, மற்ற வீட்டுக்கெல்லாம் கொடுக்கல. கால் இல்லாமல் அம்மா அப்பா புருஷன் கிடையாது, புள்ள கிடையாது, கால் இல்லாமல் ஒரு ஊமை பொண்ணு குந்திருக்கு. அதுக்கு கொடுங்க சார், அதுக்கு எழுதுங்க சார்னா அதுக்கு எழுத மாட்டேன்ட்டாங்க. 4 வீட்டுக்கு அவங்க கட்சிக்காரங்களுக்கு முதல்ல 4 வீட்டுக்கு கொடுத்தாங்க, யாருக்குமே கொடுக்கல.
மாதாக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் இந்த பின்னாடி உங்களுக்கு பின்னாடி பெரிய குளம் இருக்குயா. அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாக்க வருஷத்துக்கு 2 முறை நிறையும். ஆனால் இப்போ வரத்துக்கு வழி இல்லை. எல்லாம் வந்து எல்லா வாய்க்காலும் அடைப்பட்டு போச்சு. அதுக்கெல்லாம் மனு கொடுத்து மனு கொடுத்து அழுத்து போயிட்டோம். நாங்கள் பங்கு பெறேன்னு வச்சிருக்கிறோம், லெட்டர் பேடில் தான் கொடுக்குறோம், ஒரு கவனமும் இல்லை.
திருச்சி மாவட்டம் சீகம்பட்டியில் மக்களை சந்திக்க வந்திருந்த திமுக தலைவருக்கு கேரள அமைப்பு the man of express விருது வழங்குவதை அறிந்த பள்ளி மாணவி கவிதை பாடி வரவேற்றார்.
இந்தியாவின் சமுதாயத்தில் மற்றும் அரசியலில் சிறந்து விளங்குவதற்காக சிறந்த மனிதர் 2019 the man of excellence வாங்கவிருக்கும் என் தலைவர் அவர்களுக்கு இக்கவிதை சமர்ப்பணம். சூரியனின் கதிர்வீச்சு நில போது பூக்களின் ஓசை, பறவைகளின் முத்தான குரலோசை, இவை அனைத்தும் ஒரு நாள் துவக்கம். தலைவா, ஊருக்கு வந்திருப்பது எங்கள் ஊருக்கு மறுமலர்ச்சிக்கான துவக்கம். எழுதுகோலை துணையாக கொண்ட என் தலைவனின் புதல்வனுக்கு ஓர் அன்பு வணக்கம். எங்கள் குறை கேட்க வந்தாய், இதே எங்கள் குரல். இளைஞர்களின் வழிகாட்டியே, நாளைய முதல்வரே, எங்களுள் ஒருவனே, நீ வாழ்க. நம் தாய்நாடு தமிழ்நாடு, நம் தாய்மொழி தமிழ்மொழி, நம் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். நம் தலைவரே, நாளைய முதல்வரே, லஞ்சத்தை கட்டுப்படுத்துங்கள், வறுமை ஒழியட்டும், பஞ்சம் நீங்க வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துங்கள். முரசு கொட்ட ஒளிரட்டும் ஒளிக்கட்டும் உங்களின் குரல், உங்களின் எழுத்து. முடியட்டும் ஒளிரட்டும் உதிக்கட்டும் நம் உதய சூரியன்.
ஆர்வ மிகுதியில் கட்சிக்காரர்களும் பேச முயன்றதால் இது மக்களுக்கான ஊராட்சி சபை, மக்கள் பேசட்டும், நாம் பிறகு பேசிக்கொள்ளலாம் என கண்டிப்போடு பொதுமக்களின் குறைகளை மட்டும் கேட்டறிந்தார்.
நிறைய படித்த இளைஞர்கள் இருக்காங்க, வேலை வாய்ப்பு கிடையாது. ஒரு தொழிற்சாலையை உருவாக்குறதுக்கு நம்முடைய ஆட்சியில் நீங்கள் முயற்சி செய்யணும். ரெண்டாவது, இங்கே கலைக்கல்லூரி இல்லை, அரசு கலைக்கல்லூரி.
அதை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். இதைத்தான் நாங்கள் அதிகமாக எதிர்பார்க்கிறோம்.
நான் ஐடிஐ முடிச்சிருக்கேன். என்னோட அப்பா அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. நானும் எங்கள் அக்கா எனக்கு ரெண்டு அக்கா இருக்காங்க. பெரிய அக்கா வந்து நர்சிங் முடிச்சிருக்காங்க. சின்ன அக்கா வந்து பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிட்ருக்காங்க. நான் வந்து ஐடிஐ முடிச்சிருக்கேன். எங்கள் ரெண்டு பேத்துக்கு வேலை இல்லை, அதனால குடும்ப கஷ்டம். எங்கள் அக்காவை படிக்க வைக்கணும். அதனால எங்களுக்கு ஒரு வேலை ரெடி பண்ணி கொடுத்தா போதும்யா.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே. நாங்க அந்த கல்வி வந்து இப்ப வந்து காசா போயிருச்சு. அந்த காசு இல்லாம எங்க பிள்ளைகளுக்கு படி நீங்க கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
தண்ணி அடிக்கடி வராமல் போகுது, அதையும் பார்த்து போட்டு கொடுக்கணும். கரண்ட் வசதி விட்டு விட்டு வருது, அதையும் பார்த்து போட்டு கொடுக்கணும். அதே மாதிரி எங்கள் அங்கன்வாடி பணியாளர்களுக்கெல்லாம் குறைஞ்ச சம்பளமாக இருக்குது, அதையும் கொஞ்சம் உயர்த்தி போட்டு கொடுக்கணும்.
தனியார் பள்ளியில் கல்வியியல் கல்லூரி படித்து நிறைய மாணவர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். இதில் நம்ம அரசு என்னதை செய்தது அப்படின்னா, ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு வச்சாங்க. அது 90 மதிப்பெண். இதை குறைக்க வேண்டும் அல்லது அந்த தகுதி தேர்வை நீக்க வேண்டும், ஒரு கோரிக்கை. அடுத்ததாக இந்த மாணவர்களுக்கு இன்று வரை இலவச பஸ் பாஸ் வழங்கப்படவில்லை. அரசு பள்ளி, தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த அரசு ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இன்ன தேதி வரை இலவச பஸ் பாஸ் வழங்கப்படவில்லை. 10ஆம் வகுப்பு வரை தலைவர் அறிவித்த பொழுது 12ஆம் வகுப்பு வரை இலவச பஸ் பாஸ் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது நீங்கள் தான்.
எங்கள் அப்பா வந்து குயர் வேலை பார்க்குறாரு, மண்பாண்ட தொழில் தான். இப்போ வந்து மண்பாண்டத்தில் வந்து யாருமே சமைக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி யாருமே பொருள் வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ குயவர் வேலைக்கு யாருமே மதிப்பு தர மாட்டேங்கிறாங்க. அது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
எங்களுக்கு சீகம்பட்டி பஞ்சாயத்தில் தண்ணி வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, மாயாணத்துக்கு யாரு திடீர்னு இறந்து போனாலும் லைட்டு வசதி இல்லை. எங்களுக்கு ஸ்கூல் 5ஆம் வகுப்பு வரைக்கும் தான் இருக்கு. எங்கள் பிள்ளைகளை இங்கே இருந்துட்டு மணப்பாறையில் தான் கொண்டு சேர்த்து விட்றோம். எங்களுக்கு 12ஆம் வரைக்கும் வகுப்பு இங்கே அமைச்சு கொடுக்க உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதுபோன்றே ஸ்ரீரங்கம் அருகே நவலூர் குட்டப்பட்டிலும் காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூர் இள்ளலூரிலும் ஊராட்சி சபை கூட்டம் நடந்தது. இன்னும் பல ஊர்களிலும் நடக்க இருக்கிறது. கிராம நிர்வாக அலுவலர்கள் கூட செல்ல விரும்பாத பகுதிகளுக்கெல்லாம் திமுக தலைவர் நேரடியாக சென்று கிராமங்கள் தான் கோவில், நீங்கள் தான் கடவுள் என்று கூறுவதை மக்கள் உளப்பூர்வமாக வரவேற்றுக் கொண்டிருக்கின்றனர்.
இங்கே பெண்கள் எல்லாம் இருக்கீங்க, தாய்மார்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வாக்குச்சாவடி இப்பெல்லாம் நல்லா இருப்பீங்க.
நாங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா கேட்பீங்க. ஆனால் வாக்குச்சாவடிக்கு போகிறதுக்கு முன்னாடி எதையாவது எதையாவது கொடுத்துட்டு போயிட்டா அதில் கொஞ்சம் மாற்றம் வந்து, ஆக இவ்வளோ கொடுத்துருக்குறானே, ஆக அதுக்கு ஒரு ஓட்டு போடுவோமே, இதுக்கு ஒரு ஓட்டு போடுவோமேன்னு பிரிச்சிடாதீங்க. எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, அது உங்கள் பணம் தான், உங்களுடைய வரி பணம் தான், கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற வரி பணம் தான். எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யார் வந்தால் நாடு நல்லா இருக்கும். இப்போ இன்னைக்கு கொடுக்குற பணத்தில் இன்னைக்கு நல்லா இருக்கலாம், நாளைக்கு நல்லா இருக்கலாம், நாளை மறுநாள் 5 வருஷம் ஒரு ஆட்சி வந்துட்டா 5 வருஷம் இருக்க போகுது. ஆக ஒரு நாள் 2 நாள் நிம்மதிக்காகவா நீங்கள் ஓட்டு போட போறீங்க? ஆக 5 ஆண்டு காலம். ஆக நாம் வாழக்கூடிய நாள் முழுவதும் நாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்முடைய சந்ததி நல்லா இருக்கணும், நம்முடைய சுற்றத்தார் நல்லா இருக்கணும், நம்முடைய ஊர் நல்லா இருக்கணும், நம்முடைய கிராமம் நல்லா இருக்கணும், நம்முடைய நாடு நல்லா இருக்கணும் என்கிற அந்த உணர்வை நீங்கள் பெறணும். உதாரணமாக பெண்களுக்கு புரிகிற மாதிரி சுருக்கமாக சொல்கிறேன், சுலபமாக சொல்கிறேன், எளிய வகையில் சொல்கிறேன். காய்கறி கடைக்கு போகிறீங்க, கத்திரிக்காய் வாங்குறீங்க. அந்த கத்திரிக்காய் வாங்கி திராசு தட்டில் போடுவான். ஒரு கல், ஒரு தட்டில் எடைக்கல், ஒரு தட்டில் கத்திரிக்காய், 4 காய் எடுத்து போட்டு, நல்ல காய் தான் போட்டிருப்பான். ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை வருமா? வராது. அதெல்லாம் எடுத்து போட்டு நீங்கள் 4 எடுத்து பொறுக்கி அதை எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு திருப்தி வருது. நம்ம வீட்டுக்கு வாங்குற கத்திரிக்காய் அது. வெண்டைக்காய் வாங்குற போது வெண்டைக்காய் நுனியை அப்படியே உடச்சி பார்ப்பீங்க, நுனியை பிஞ்சா முத்தலான்னு. இவ்வளவு சட்டி பானை கடைக்கு போய் சட்டியை வாங்குற போது கூட அந்த சட்டியை எடுத்து விரலால் தட்டு தட்டுறீங்க. அந்த ஓசையை வச்சு கண்டுபிடிச்சிருவீங்க, நல்ல சட்டியா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. கெட்ட கேடு கருவாடு இருக்கு பாருங்க, கருவாடு. அந்த கருவாட்டை கூட வாங்குற போது கையில் எடுப்பீங்க. கையில் எடுத்து மூக்கு அருகிலே கொண்டு போய் கொஞ்சம் முகர்ந்து பார்ப்பீங்க. எதுக்கு? வாசனை வருமா? நாத்தம் தான் வரும். நாற்றம் அடிக்கக்கூடிய கருவாட்டை எடுத்து கையில் எடுத்து முகர்ந்து பார்க்குறீங்கன்னா இதுக்கு கருவாட்டிலிருந்து வருகிற நாற்றம் நல்ல நாற்றமா கெட்ட நாற்றமா? நாற்றத்திலே கூட நல்ல நாற்றம் எது கெட்ட நாற்றம் எதுன்னு கண்டுபிடிக்கிறீங்க. ஆனால் நாட்டை பற்றி கவலைப்படாமல் இருந்துவிட்ட காரணத்தால் தான் நாடு இன்றைக்கு குட்டிச்சுவரான நிலைமைக்கு போயிருக்கிறது. ஆகவே இதைத்தான் நான் பணிவோடு கேட்கிறேன். வீட்டை பற்றி சிந்திக்கிற நீங்கள் நாட்டை பற்றியும் சிந்திக்கணும். நாடு நன்றாக இருந்தால்தான் இந்த வீடு நன்றாக இருக்க முடியும். வீடு நன்றாக இருந்தால்தான் நாம் நன்றாக இருக்க முடியும். நாம் நன்றாக இருந்தால்தான் நம்முடைய சந்ததியினர் இந்த நாட்டிலே நலமோடு வாழ முடியும். ஆக நாம் நலமோடு வாழ நமக்காக பாடுபடக்கூடிய, நமக்காக பணியாற்றக்கூடியவர்கள் யார் என்பதை சிந்திச்சு பாருங்க. அப்படி சிந்திக்கிற போது திமுக, உதயசூரியன் இதுதான் உங்களுடைய நினைவுக்கு வர வேண்டும்.
தலைவர்களை தேடி மக்கள்தான் செல்ல வேண்டும் என்பதை மாற்றி மக்கள்தான் இந்நாட்டு மன்னர்கள் என்ற அண்ணாவின் சொல்லுக்கு செயல் வடிவம் தந்து கொண்டிருக்கிறார் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் என ஊர்கள் தோறும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. உள்ளாட்சியில் நல்லாட்சி தந்தவர் மு.க.ஸ்டாலின் என்கிற கலைஞரின் பாராட்டை மக்களும் வழிமொழிந்து கொண்டிருக்கின்றனர்.